ஒரு சமயம் விஜயநகர ராஜ்யத்தில் கடும் வறட்சி ஏற்பட்டது பருவமழை கிணற்றிலும் நீர் போய்விட்டது இதனால் தினமும் தோட்டத்திற்கு தண்ணீர் பாய்ச்ச மிகவும் சிரமப்பட்டான் தெனாலிராமன் இந்த சமயத்தில் ஒரு நாள் இரவு நான்கு திருடர்கள் தன் தோட்டத்தில் பதுங்கியிருப்பதை கண்டான் உடனே வீட்டிற்கு வந்து தன் மனைவியிடம் நம் நாட்டில் பருவமழை தவறி விட்டதால் எனவே நிறைய நடக்க பஞ்ச காலம் முடியும் வரை நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் எனவே நாம் ஒரு காரியம் செய்வோம் என்று வெளியே பதிக்கியிருந்த திருடர்களுக்கு கேட்கும் வண்ணம் நாம் குரத்த குரலில் பேசினான் அதற்கு என்ன செய்யலாம் என்று தெனாலிராமனின் மனைவி வீட்டில் உள்ள நகை மற்றும் யாருக்கும் தெரியாமல் கிணற்றில் போட்டு விடலாம் பஞ்சம் தேர்ந்து திருட்டு பயம் ஒழிந்ததும் மீண்டும் கிணற்றிலிருந்து இருந்து எடுத்துக் கொள்ளலாம் என்று முன்போலவே போலவே உறக்க கூறினான் தெனாலிராமன் திருடர்களும் இதை கேட்டனர் ரகசியமாக திருடர்கள் ஒளிந்திருப்பதை கூறி ஒரு பழைய பெட்டியில் கல் மண் பழைய பொருட்களை எல்லாம் போட்டு மூடினான் அந்த பெட்டியை தூக்க முடியாமல் தூக்கி வந்து கிணற்றுக்குள் தொப்பென்று போட்டுவிட்டு வீட்டுக்கு திரும்பிவிட்டான் ராமன் திருடர்களும் வீட்டிற்குள் புகுந்து திருடும் நம் வேலையை சுலபமாக்கிவிட்டான் நாம் எளிதாக கிணற்றிலிருந்து பெட்டியை எடுத்துக் கொள்ளலாம் என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டனர் பெட்டியை எடுக்க கிணற்றுக்கு அருகே வந்தனர் திருடர்கள் கிணறு ஆழமாக இருந்ததால் உள்ளே இறங்க பயந்த திருடன் ஒருவன் அணை தண்ணீர் குறைவாக தான் உள்ளது நாம் நால்வரும் ஏற்றம் மூலம் மாற்றி மாற்றி நீரை இறைத்து விட்டால் சுலபமாக பெட்டியை எடுத்துக்கொண்டு போகலாம் என்று கூறினார் அதை கேட்ட மற்றவர்களும் அவன் திட்டத்திற்கு ஒப்பு அதன்படி ஒருவர் மாற்றி ஒருவர் ஏற்ற மூலம் நீர் இறைக்க தொடங்கினர் சற்று நேரம் கழித்து நேர் வழியாக தோட்டத்திற்கு சென்ற தென்னாலிராமன் திருடர்கள் இறைத்து ஊற்றிய நீரை தன் தோட்டத்தில் உள்ள செடிகளுக்கும் கொடிகளுக்கும் பயிர்களுக்கும் பாயுமாறு கால்வாயை திருப்பி விட்டான் இப்படியே பொழுது விரிந்து விட்டது ஆனால் கிணற்றில் தண்ணீர் குறையவில்லை இதனால் திருடர்களும் நாளை இரவு மீண்டும் வந்து நீரை இறைத்து விட்டு பெட்டியை எடுத்துக் கொள்ளலாம் என்று பேசிக்கொண்டு சென்றனர் அப்போது தோட்டத்தில் இருந்து வந்த தெனாலிராமன் அவர்களை பார்த்து நாளைக்கு வர வேண்டாம் நீங்கள் இறைத்த தண்ணீர் இன்னும் மூன்று தினங்களுக்கு போதும் எனவே மூன்று தினங்கள் கழித்து வந்தால் போதும் உங்கள் உதவிக்கு நன்றி நண்பர்களே என்று கூறினார் திருடர்களுக்கு இதை கேட்டதும் மிகவும் அவமானமாய் போட்டு போய்விட்டது தங்களை ஏமாற்றி நீர் இறைக்க செய்த தென்னாலிராமனின் அறிவை மனதிற்குள் எண்ணி வியந்தனர் மேலும் அங்கே இருந்தால் எங்கே மாட்டிக்கொள்வோமோ என்ற அச்சத்தில் திரும்பி பார்க்காமல் ஓட்டம் பிடித்தனர் திருடர்கள்.